ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சாமந்தினா ரொம்ப பிடிக்கும். தேடி தேடி இந்த 3 செடிகளும் நான் வாங்கியிருந்தேன் டிசம்பரில் 15க்கு அப்புறம் தான். அதுலேருந்து நான் முன்னே நிறைய செடிகள் வாங்கி நட்டு எதுவுமே வரல. அதுலேருந்து 3 கிளைகளை நான் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கிளைகளை எடுத்து நட்டேன். இதுவும் மெலிசாக தான் இருக்குது ஒவ்வொரு பிரான்ச்சும். அந்த 3 செடிகளையும் ஒரே க்ரோ பேக்கில் நட்டு வச்சுட்டு இந்த சின்ன சின்ன ஸ்டெம்முகளை நான் இனி ஒரு க்ரோ பேக்கில் சும்மா நட்டு வைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்தால் வரட்டுன்னு நட்டேன். அது வெறும் கொக்கோ பீட்டும் மண்புழு உரமும் கலந்து அதில் நட்டு வச்சுருந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது சூப்பராக வேர் விட்டு நல்லா அந்த மொட்டுக்கள் சின்ன மொட்டுகளாக இருந்ததெல்லாம் பூ விரிந்து சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இன்றைக்கி வேறு ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வைக்கிறேன். க்ரோ பேக் இல்லை, ரைஸ் பேக்கில் தான் நடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எது இந்த சாயில் எதில் வச்சு நட்டால் வருமோ அதில் அந்த க்ரோ பேக்கை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக போய் வாங்கணுன்னே வேண்டாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ ரூட்டு வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கார்டனிங்னா ரொம்ப பிடிக்கும். நான் இப்படி propagation பண்ணுறது இதெல்லாம் என்னோடய வேலை. இங்கே பாருங்கள், அதை இந்த ரைஸ் பேக்கில் நட்டு வைக்கிறேன். அந்த ஃபஸ்ட்டு நட்ட 3 செடிகளும் அதில் உள்ள பூக்கள் மொட்டுக்கள் விரிந்து சூப்பராக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். பிடித்ததுனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless.